Pride of பாரத தேசம் கண்டினியூ கரியா. இந்த பகவான் மனத விஷயம் சாஞ்சியசானதி கொன்னி சம்பிரதாயம் அவி பகவான் இச சேத்த திச சேத்த மனிசகாயி ஜுக்கு உண்ட விசேஷ்கன் சங்கீரானான். அவர சனாதன தர்மமு உண்டேஸ் பகவான் மன எனோஸ் என இசோ சேஸ்த எக குன்னு இசோசி என கோன எக அப்பியரன்ஸ் ராய் எக சக்தி காய் காய எக காய் பகவான் காய் காம் தெல பகவான் மல்லி காம் சேத்த மனத தூரம் அவங்க சங்கீதிரிய மன சிறுவகா திக்க துரு செகாயி விளம்பங்கன் சங்கீதிரி அவரை சனாதன தர்மமும் எக மாறி அவரை வேத சம்பந்தங்கனும் சேர்த்த விஷயம்னு மூவி சங்கத்தை கொன்னி சம்பிரதாயமும் புலோகம் நீ இதெல்லாம் அவங்க பெருமை. கடைசிகன் மீ சங்கத்தை இந்த கொத்தி மீ மத்தகரதமாம் கடைசிக முக்கியங்கன் சங்கன ஒரு விஷயம் காய மனசானதி அவரை ரிஷி சம்பிரதாயம் சனாதன தர்மம் நிறைய ரிஷி தர்மம் மல்லிமே நான் தல அவன்கிட்ட பார்த்தா அவன்கிட்ட ராமலி சத்த ரிஷி தர்மம் கிரி அவரை வேத கலாச்சாரம் வேத சம்பிரதாயம் அவி ரிஷி தர்மம் மனன் ரிஷின் நீ மனசாமனது அமீன் ஹி மந்திர திருஷ்டாஸ் மந்திரி ரிஷின்னு புற அவரை சம்பிரதாயம் செரமென் கேனு அமி சௌராஷ்டிரா இல்லை அமி சௌராஷ்டிரா மெல்லரிகாயி அவரை சௌராஷ்டிரா மென்கேனஸ்கி இல்லை 64 கோத்திரம் செரமென் கேனு சமிபுர ரிஷி பரம்பரை சமிபுர தெரிச்சு இந்த மீ உண்ட ஓபுல படித்தர மீ ஜிலே வத்திக்காம் தெல்ல பற்றி சம்மந்தங்கள் லிக்கி வதையா அவரை ஜீனும் திக்க மாதிரி கவலை சத்த ரிஷின் புறா அமி தெங்க ஹவுடுல சாமன தெங்க ஆசீர்வாதம் அவங்க கட்டாயம் அப்பை அவரை குன்னுன் மச்சாய் ಅವರ ಆತ್ಮ ತೆರತ ಕಟ್ಟಾயம் வாடப்பை. ஸோ ரிஷி தர்மம் நிறைய திக்கமோட விஷயம் லீனியேஜ் புலோகம் சத்த குன்னி மென்கான ಎಲ್ಲರ ಹಣ கொல்ல காமன ஜீசவ ரிஷி மன காயமணி களானா தெங்க தெங்க கோன் தெங்க போ தெங்க ஐயா தேமிச்சு தெங்க காய் களைராயமணி மோமணி களாரணி ஜுக்குதனு சதகாயி பிரிஞ்சு பிரிஞ்சு ஜர்றான் தெங்க உண்ட வாடுர் ஹானா தெங்க லீனியேஜ் மனத்தை காயமனத்தை தெங்க களாரானா எக்ஸப்ட் அவரை பாரத தேசம் சத்த மென்கான தவிர புலோகம் சத்த கொன்னி தெங்க லீனியேஜ் நீ தெல்லாம் உண்ட மகத்துவம் அவர் ஜோல் சத்த உண்ட பெருமை இதில் தெல ப்ரைட் ஆஃப் பாரத தேசம் முக்கியங்க மீ சங்கலம் உதய இல்லை ஓபலா படித்தர ஜித்துங்க மோட சந்தர்ப்பம் அப்படியே சங்கத்தை வச்சு தெல்ல மொழி மீ சங்குலரியா. ஸோ இல்லை மாதிரி உண்ட பெருமை சேர்த்த மென்கேன் இந்த ஃபாரினும் ஜி ஜிவி தேடு செட்டில் ஹொராசி தேடு ஜி பிலான் ஜெல்லி பிலான் நுருபால்னு ஜெல்லி கடைசி எட ஹவுஸ் பண்ணத்தன பூரா இந்த அவனா மெல்லேச இல்லை கோட்ஜி முசைமணி கலாரணி தென கோன அடுத்து தினம் லீட் கரைஞ்சாரணி கலாரணி எங்கள் ஃபேமிலி கட்டாயங்கன் தெல சம்பிரதாயம் சத்த மென்கேன் அவரை சனாதன தர்மம் சத்த சம்பிரதாயம் சத்த மென்கேன் அவி தெங்க ஐடென்டிட்டி லூஸ் கெத்த ஹொனா தெலஸ் மொர ரிக்வெஸ்ட் தே ஜாரியத்தன ಚೊಕ್ಕಟ್ ಹಾಂದ ಚೊಕ್ಕಟ್ ಕಾಸನ್ನು ಜೋಳಿಚಂದ ಇಂಡಿಯಾಮ್ ಸೇತ್ತ ಮೆನ್ಕ್ಯಾನ್ ತೇ ಜಾರಿತಕ ಕಾರಣ ಕಾಸನ್ನ ಉಚಿ ಜಾರಿಯ ತೇ ನೆಕ್ಸ್ಟ್ ಕಂಫರ್ಟ್ ತೇ ಚೊಕ್ಕಟ್ ಸೇತ್ತೆ ಡಿಸಿಪ್ಲಿನ್ ಸೇತ್ತೆ ಚೊಕ್ಕಟ್ ತೇಡು ಮಣತೆ ಉಚಿ ಜಾರಿಯ ತೇಡು ಯಾತನು ಇಂಡಿಯಾಮ್ ಫಿರಿದನ ಅವನ ಮಣತೆ ಮೊರ ಪ್ರಾರ್ಥನಾ அடுத்து கண்ணி.